நெற்றிக்கண் குண்டலினி சக்தியை எழுப்பி ஞானம் அடைந்ததை குறிக்கும். sivan கழுத்தில் உள்ள பாம்பு குண்டலினி சக்தி மேலெழும்பியதை குறிக்கும். அந்த குண்டலினி சக்தி என்பது பாம்பு நகர்வதைப் போலத்தான் மேலெழும் என்பதால் பாம்பை அதற்கு அடையாளமாக கொடுத்துள்ளார்கள் நமது முன்னோர்கள். sivan உடம்பில் போர்த்தியுள்ள புலித்தோல் அவர் வேட்டையாடி வாழ்ந்தார் என்பதை குறிக்கும். sivan தலையில் உள்ள மூன்றாம் பிறை என்பது அவர் நிலவு நாட்காட்டியை உருவாக்கினார் என்பதை குறிக்கும். சூலம் என்பது அவர் இரும்பை உருவாக்கினார் என்பதை குறிக்கும். உடுக்கையானது அவர் இசைக்கருவிகளை வடிவமைத்தார் என்பதை குறிக்கும். தலைக்கு மேல் உள்ள நீர்வீழ்ச்சி குமரி கண்டத்தில் ஓடிய பக்ருலி ஆறை குறிக்கும். இப்படிதாங்க நம்ம முன்னோர்கள் கடவுளுடைய வரலாற்றை தக்க வச்சிருக்காங்க.